பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, நேற்று மாதவ சூசையப்பர், இன்று கனவின் புனித சூசையப்பர். அடுத்தடுத்து சூசையப்பரின் திருத்தலங்களுக்கு செல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த திருத்தலத்தை குறித்து அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறேன். இது வளர்ந்து ஏராளமான மக்கள் வந்து போகக்கூடிய இப்படி சூசையப்பரின் திருத்தலமாக விளங்குவதில் எனக்கு மகிழ்ச்சி. அருள் தந்தை நத்தனியேல், பிறகு தஞ்சை டோமி, இப்போது தந்தை ஆண்டோ இவர்களது வழிகாட்டுதலில் இந்த பங்கு ஒரு திருத்தல பங்காக வளர்வதில் மிகுந்த மகிழ்ச்சி. தஞ்சை டோமி இருக்கிற போதுதான் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். எனது கனவாகவும் இது இருந்தது. கனவின் சூசையப்பரின் ஆலயத்திற்கு ஒரு நாள் போக வேண்டும் என்று இன்று வந்திருக்கிறேன். அந்த ஒரு மகிழ்ச்சி, மனநிறைவு எனக்குள் இருக்கிறது. ஏனெனில் நேற்று கூட பெருமன்னையில் சொல்லிக் கொண்டிருந்தேன், சூசையப்பரை எனக்கு மிக பிடிக்கும் என்று. ஒரு அற்புதமான மனிதர். இயேசு, அன்னை மரியா தவிர்த்து மனிதர்கள் பட்டியல் என்று போட்டீர்களானால் இந்த உலகில் வாழ்ந்த எல்லா மனிதர்களிலும், இந்த பூமியில் நடந்த எல்லா மனிதர்களிலும் மிக உன்னதமான மனிதராக அவரை பார்ப்பேன். இன்று திருப்பலிக்கு முன்னால் முன்னுரை கொடுத்த சகோதரி கூட சொன்னார், அழுத்தமாக சொன்னார், அவர் ஒரு நல்ல கணவராக இருந்தார் என்று. அவரை போல கணவர் தங்களுக்கு வேண்டும் என்று நீங்கள் பெண்கள் எதிர்பார்ப்பது இயல்புதான். ஏனெனில் சூசையப்பர் பேசுவே பேசாத ஒருவர், வாய் திறந்து பேசாதவர், நேர்மையாளர், நல்லவர். அவரை போல ஒருவர் உங்களுக்கு கணவராக வாய்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவது சரிதான். அதன் வெளிப்பாடுதான் அவர்கள் அப்படி அவர் ஒரு நல்ல கணவராக மரியாவுக்கு திகழ்ந்தார் என்று சொல்லி கொண்டிருந்தார். ஆக மரியாவுக்கு நல்ல கணவராக, இயேசுவுக்கு நல்ல தந்தையாக, திருக்குடும்பத்தின் தந்தையாக, இன்று திரு அவையின் தந்தையாக, திரு அவையின் பாதுகாவலராக அவர் விளங்குவது என்பதெல்லாம் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய மாட்சி. அந்த பெருமை மாட்சி எல்லாம் அந்த கடவுளையே சாரும் என்பதால் அவரை எவ்வளவு மேன்மைப்படுத்தினாலும் தகும் என்று உள்ளத்தில் உணர முடிகிறது. ஆக பிரியமானவர்களை, புனித சூசையப்பரின் திருத்தலத்துக்கு வந்திருக்கிற நாம், நமக்கும் நமது குடும்பத்திற்கும் அவர் ஒரு தந்தையாக இருந்து நம்மை காத்து வழி நடத்த வேண்டும். நம் திரு அவைக்கும் ஒரு தந்தையாக இருந்து இந்த திரு அவையையும் வழிநடத்த வேண்டும் என்று மன்றாடுவதற்காக வந்திருக்கிறோம். கடவுளது அருளையும் ஆசியையும் கொண்டாட வந்திருக்கிறோம். இன்றைய மறையுரை சிந்தனையாக இன்றைய நற்செய்தி வாசகத்தின் அடிப்படையிலேயே முதல் வாசகம் சுட்டி காட்டக்கூடிய அந்த கருத்துக்களிலேயே பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்பட்டேன். திரு அவை சொல்லுகிறது, நாம் ஒன்று கூடி வந்து கொண்டாடக்கூடிய எல்லா திருப்பலியுமே அந்த கடவுளுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றியின் பலிகளே என்று. The sacrifice of thanksgiving என்றுதான் திரு அவை திருப்பலியை அழைக்கிறது.
ஆக எல்லோரும் கூடி வருகிறோம், கடவுளது அருள் வரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தலைமுறை தலைமுறையாக காலங்கள் தோறும் அந்த கடவுளது அருளால் அவரது பராமரிப்பில் வாழுகிற நாம் நன்றி அறிந்து கொண்டாடக்கூடிய கொண்டாட்டமே திருப்பலி கொண்டாட்டம் என்று சொல்லுகிறது. இரண்டாவதாக நாம் கொண்டாடக்கூடிய எல்லா கொண்டாட்டங்களுமே, குறிப்பாக திருப்பலி கொண்டாட்டம், கடவுளது இரக்கத்தை கொண்டாடுவது என்று சொல்லுகிறது. கடவுளது இரக்கத்தை கொண்டாடுகிறோம். எனது வாழ்வில் தனிப்பட்ட விதத்தில் கடவுளது இரக்கத்தை அதிகமாக கொண்டாடியவன், கடவுளது அன்பை கொண்டாடியவன். ஆகவே தான் எனது ஆயரின் விருது வாக்காக கடவுளது இரக்கமிகு பேரன்புக்கு சான்று பகர என்று கூற. ஆக எந்த இரக்கத்தை எந்த அன்பை நாம் பெற்றுக்கொண்டோமோ, எந்த இரக்கத்தை அன்பை நாம் கொண்டாடினோமோ அதற்கு சான்று பகர்ந்து மகிழுகிறோம் என்பதை உணர்கிற போது கடவுளை இரக்கம் மிகுந்த கடவுளாக பார்ப்பது நமக்கு பிடித்திருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடவுளது இரக்கத்தின் ஆண்டு என்று அறிவித்த போது உண்மையிலேயே மகிழ்ந்தேன். அப்போது அவர் சொல்லுவார், கடவுளே உம் திருமகன் கிறிஸ்து தாமே உமது இரக்கத்தின் வடிவம் என்று சொல்லுவார். He was the face of your mercy and compassion என்று சொல்லுவார் இயேசுவை குறித்து பேசுகிற போது. அதில் ஒரு ஏழு நபர்களை, விவிலிய மாந்தர்களை அவர் அடையாளப்படுத்துவார். இயேசுவில் கடவுளது இரக்கத்தை பெற்றுக்கொண்டவர்கள், அதை கொண்டாடி தீர்த்தவர்கள், தங்கள் வாழ்நாளெல்லாம் அந்த இரக்கத்துக்கு சான்று பகர்ந்தவர்கள் என்று அவரது பட்டியலில் மத்தேயு இருப்பார், சக்கேயு இருப்பார், பேதுரு இருப்பார், அந்த நல்ல கள்வர் இருப்பார், பெண்களில் மூன்று பேராக மகதலா மரியாவும் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணும் சமாரிய பெண்ணும் இருப்பார்கள். இவர்களெல்லாம் இயேசுவில் அந்த கடவுளது இரக்கத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டவர்கள், அந்த கடவுளை அன்பு மிகுந்த கடவுளாக கண்டவர்கள். அப்போது அந்த இரக்கத்தின் ஆண்டு கொண்டாடிய போது ஆயர் சூசை மாணிக்கம் சிவகங்கை முன்னாள் ஆயர் ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தின் தலைப்பை இப்படித்தான் இருந்தது, இரக்கம் உமது இயல்பல்லவா என்று. இரக்கம் உமது இயல்பல்லவா கடவுளே, உமது இரக்கம் என்பது உமது இயல்பு, உமது அடிப்படையான, உம்மிடமிருந்து பிரிக்க முடியாத, எடுத்துவிட முடியாத இயல்பு அந்த இரக்கம். அந்த இரக்கத்திலேயே நாங்கள் வாழுகிறோம் என்பதன் பொருளில் அப்படி எழுதியிருப்பார். ஆ கடவுளது இரக்கத்தை கொண்டாடுகிறோம், அந்த இரக்கத்துக்கு சான்று பகர நாம் அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. அதையே இந்த நாளில் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். முதல் வாசகத்தில் புனித பவுலடியார் சொல்லுவார், எல்லாருக்கும் கடையனாக நானும் அந்த திருத்தூதர் பட்டியலில் சேர்க்கப்பட்டேன். திரு அவையை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணங்கொட்டி திரிந்த என்னை அந்த கடவுள் தம் இரக்க பெருக்கத்தில் அழைத்தார். அந்த இரக்கத்துக்கு நான் இப்போது சான்று என்று பேசுவதாக முதல் வாசகம் அமைந்திருந்தது. இரண்டாவது, நற்செய்தி வாசகத்தில் இயேசு அந்த பாவியாக கருதப்பட்ட ஒரு பெண்ணை அன்போடு கடவுளது அருளொழுக இரக்கமொழுக அரவணைத்துக் கொள்வதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். அவருக்கு மீட்பை கொடுப்பதை பார்க்கிறோம். ஒரு புதிய வாழ்வை அவர் கொடுப்பதை பார்க்கிறோம். புதிய வாழ்வில் அந்த கடவுள் அருள் மிகுந்ததாக அவருக்கு அமையும் என்பதை வாக்களிப்பதை பார்க்கிறோம். இந்த உலகில் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் அந்த பெண்மணி செய்த அந்த செயல்பாடும் அறிவிக்கப்படும் என்று உற்சாகமாக கூறியதையும் கேட்டோம். கடவுளது இரக்கத்தை மிகுதியாக கொண்டாடினார் அந்த பாவியான அந்த பெண். நான் கடவுளை அணுகி வந்திருக்கிறேன், கடவுளது இரக்கத்தை பெற்று கொண்டிருக்கிறேன். இந்த அருளை பெறுவதற்கோ இரக்கத்தை பெறுவதற்கோ உலகம் எனக்கு தடையாக இருக்க முடியாது. நான் பெற்ற இரக்கத்தை கொண்டாடி மகிழவும் தயார். ஊரறிய உலகறிய எல்லா ஆண்களும் அறிய அந்த கடவுளது இரக்கத்தை கொண்டாட தயார் என்கிற மனநிலையில்தான் அந்த பெண்மணி இயேசுவின் பாதங்களை கழுவி தம்முடைய கூந்தலால் துடைத்து பரிமள தைலத்தால் அருள் செய்து என்று பார்க்க முடியும். ஆக பிரியமானவர்களே, கடவுளது இரக்கத்தை பெறுகிற மனிதர்கள் தான் அதை மிகுதியாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் கடவுளது இரக்கத்தை எப்படி புரிந்து கொள்கிறோம்? ஒரு ஐந்து ஐந்து இறைவார்த்தை பகுதிகளை சுட்டி காட்டுகிறேன். கடவுளது இரக்கம் எப்படிப்பட்டது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. மனித அறிவை தாண்டிய, மனித அறிவு எல்லைகளை தாண்டிய ஒரு இரக்கத்தின் எல்லைகளாக கடவுளது இரக்கத்தின் எல்லைகள் அமைவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். முதல் பகுதியாக எசேக்கியேல் இறைவாக்கு நூல் முப்பத்து மூன்றாம் அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தை. எசேக்கியேல் சொல்லுவார், கடவுள் சொல்லுவதாக, என் மக்களிடம் போய் சொல், தலைவராகி ஆண்டவர் கூறுவது இதுவே, என்மேல் ஆணை, தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்? தீயது செய்கிறவர்கள், நமக்கு பிடிக்காதவர்கள், நல்லவர்கள் அல்ல, இந்த உலகத்தில் வாழவே கூடாது என்று நாம் கருதக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று நாம் விரும்புகிற போது, கடவுள் அவர்களை உடனே தண்டித்து தீர்க்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிற போது, கடவுளது வார்த்தைகள் தீயோர் சாக வேண்டும் என்பது எனது விருப்பம் அல்ல, அவர்கள் மனம் மாறி நம்மிடம் திரும்பி வர வேண்டும் என்றே நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். தனது இரைக்காக ஒற்றை காலில் கால்கடுக்க காத்திருக்கிற ஒரு நாரை அல்லது கொக்கை போல அந்த கடவுள் காத்திருக்கிறார் நமது மனமாற்றத்திற்காக என்று அந்த இரக்கம் மிகுந்த கடவுளை நமக்கு அடையாளப்படுத்துகிறது இந்த இறைவார்த்தை. இரண்டாவது இறைவார்த்தை பகுதியாக மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தைந்து நாற்பத்தாறு இறைவார்த்தைகளில் பார்க்கிறோம். இயேசு சொல்லுவார், கடவுள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார், நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மை அற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார் என்று சொல்லுவார். எல்லாருக்கும் தானே சூரிய ஒளி கிடைக்கிறது, எல்லார் வயல் தானே மழை பெய்கிறது, நல்லவர்கள் தீயவர்கள் என்றது பார்க்கிறதா? கடவுள் எல்லோரையும் தம்முடைய அன்பு பிள்ளைகளாகவே பாவிக்கிறார், எல்லோருக்கும் தமது அருளை கொடுக்கிறார். நான் கூட வேடிக்கையாக சொல்வதுண்டு, நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்டுக்குட்டி ஒரே ஒரு குட்டி போட்டால் நமக்கு பிடிக்காதவங்க, அவங்க நல்லவங்க இல்லவங்கன்னு நாம் கருதக்கூடியவர்களது வீட்டில் இருக்கிற ஆட்டுக்குட்டி மூணு குட்டி போடும். நம்ம வயலில் மழையே பெய்திருக்காது, அவர்களது வயலில் நிறைய மழை பெய்திருக்கும். கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அருளை விட நமக்கு பிடிக்காதவர்களுக்கு அதிக அருளை கொடுப்பதாக நாம் உணர்ந்திருக்கிறோம். நாம் நல்லவர்கள் என்று கருதுகிற போது நமக்கு கடவுளது அருள் கிடைப்பதை விட அவர்களுக்கு ஆயிரம் மடங்கு கிடைப்பதை பார்த்திருக்கிறோம். இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு உணர்த்துவது அதுதான். அருளை கொடுப்பது கடவுள், இரக்கம் காட்டுவது கடவுள், நல்லோர் தீயோர் என்று பார்க்கார். எல்லோர் மீதும் உதிக்கிற சூரியனைப் போல, பிடித்தவர் பிடிக்காதவர் பார்க்காத எல்லார் மீதும் மழை பெய்யக்கூடிய அந்த மழையைப் போல கடவுளது அருளும் இரக்கமும் எல்லோருக்கும் கிடைக்கிறது, எப்போதும் கிடைக்கிறது என்று நமக்கு உணர்த்துகிறது இயேசுவின் வார்த்தைகள். மூன்றாவது லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை. அந்த காணாமற் போன அந்த மகனை குறித்த அந்த இறைவார்த்தை பகுதியில் பார்க்கிறோம். அவன் தொலைவில் வருகிறான், அவனது கண்களில் இன்னும் தந்தை படவில்லை. அவன் தொலைவில் வருகிற போதே இறைவார்த்தை சொல்லுகிறது, உடனே தந்தை புறப்பட்டு அவன் தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவரை கண்டு பரிவு கண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார் என்று. அவன் பெரிய எண்ணங்களோடு வருகிறான். உடனடியாக போய் தந்தையின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்பா உமக்கும் விண்ணுக்கும் எதிராக நான் பாவம் செய்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் விரும்பி வருகிறான். அதெல்லாம் நடக்கவில்லை. அவன் தொலைவில் வருகிற போதே அவன் தந்தை ஓடோடி போய் அவனை கட்டி தழுவி முத்தமிட்டு அவனை தம்முடைய அன்பு பிள்ளையாக மீண்டும் ஏற்றுக்கொண்டார் என்று. அவன் என்ன பாவம் செய்தான் அது பொருட்டல்ல. அவன் திரும்பி வந்திருக்கிறான், எனது பிள்ளையாகி இருக்கிறான், அதை கொண்டாடி இருக்கிறேன் என்று கொண்டாடக்கூடிய அந்த தந்தையின் மனநிலையே நம் இரக்கம் மிகுந்த கடவுளின் மனநிலை என்பதை அந்த இறைவார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. ஆக கடவுளது இரக்கம் எத்தனை மேன்மையானது என்பதை உணர்கிற போதுதான் பிரியமானவர்களே அந்த மேன்மையை உணர்கிறோம். அந்த இரக்கம் நம்மை காக்கிறது. அந்த இரக்கத்துக்கு நாம் நன்றி அறிந்திருக்கிறோம். அதற்கு என்னாலும் சான்று பகர்கிறோம். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் புனித பவுலடியார் சொல்லுவார், பாவம் பெருகிய இடத்தில் கடவுளது அருள் அணைகடந்து பெருக்கெடுத்து ஓடியது. காவிரி புரண்டோடுவதை போல கடவுளது அருள் அணைகடந்து பெருக்கெடுத்து ஓடியது. கடவுளது அருளுக்கோ இரக்கத்துக்கோ அணைக்கட்டு இல்லை, அளவு இல்லை, எல்லைகள் இல்லை, கோடுகள் இல்லை.
அணை கடந்து பெருக்கெடுத்து ஓடுகிறது கடவுளது அருள் என்று. நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன், பாவம் பெருகிய இடத்தில் கடவுளது கோபம் மிகுந்திருக்க வேண்டாமா? பாவம் செய்த மனிதர்களை கடவுள் உடனடியாக தண்டித்திருக்க வேண்டாமா? நாம் என்ன நினைக்கிறோம்? நம்மால் தண்டிக்க முடிந்தால் நாமே தண்டித்து விடுகிறோம். நம்மால் தண்டிக்க முடியாத போது கடவுள் பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டு விடுகிறோம். அந்த கடவுளும் தண்டிப்பதாக இல்லை. தெய்வம் நின்று கொள்ளும் என்று நாம் சொல்லி மனதை திருப்திப்படுத்தி கொண்டாலும் அந்த கட தெய்வமும் அவர்களை தண்டிப்பதாக இல்லை என்பதையும் பல நேரங்களில் நமது வாழ்வில் பார்த்திருக்கிறோம். புனித பவுலடியார் சொல்லுகிறார், என்னில் பாவம் பெருகியது, எந்த அளவுக்கு பாவம் பெருகியதோ அந்த அளவுக்கு கடவுளது அருளும் என்னில் பெருகியது, அணைகடந்து பெருக்கெடுத்து ஓடியது என்று சொல்லுவார். ஆக தனது பாவ நிலையை உணர்ந்திருந்த பவுலடியார் தான் ஓர் இறைவாக்கினராக அல்லது திருத்துதராக உயர்த்தப்பட்டதே கடவுளது இரக்க பெருக்கத்தால் என்பதை உணர்ந்த பவுலடியார் சொல்ல முடிந்தது, பாவம் பெருகிய இடத்தில் கடவுளது அருள் அணைகடந்து பெருக்கெடுத்து ஓடிய. சில புனிதர்கள் சொல்லுவார்கள், பாவ நிலை என்பதுதான் கடவுளது அருளை பெறுவதற்கான வழி என்று கூட சொல்லுவார்கள். அதற்காக பாவம் செய்ய வேண்டும் என்பதல்ல, பாவிகளாக இருக்கிறோம் என்பதில்தான் நாம் கடவுளது அன்பை இரக்கத்தை மிகுதியாக பெற்றுக்கொள்ளுகிறோம். இறுதியாக ஐந்தாவது இறைவார்த்தை பகுதி, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிறது, நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவோடு அணுகி செல்வோமாக. ஆண்டவரின் அந்த திருப்பீடம் அது இரக்கத்தின் பீடம் என்று சொல்லுவார் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தின் ஆசிரியர். அந்த கடவுளது இரக்கத்தின் அரியணையை நாம் அணுகிச் செல்வோம், துணிவோடு அணுகிச் செல்வோம், பிள்ளைகள் என்கிற உரிமையோடு அணுகிச் செல்வோம். இந்த கடவுளது அருளால், கடவுளது இரக்கத்தால் நமது வாழ்வு நிரப்பப்படுகிறது என்று சொல்லுவார். நாம் அப்படித்தான் பிரியமானவர்களே இந்த பலிபீடத்தை சூழ்ந்து வந்திருக்கிறோம். இது கடவுளது இரக்கத்தை கொண்டாடக்கூடிய கடவுளது இரக்கத்தின் அரியணையை, அந்த கடவுளது அருளை இரக்கத்தை பெறுவோம். இரக்கத்தை பெற்றுக்கொண்ட மக்களாக, அதை கொண்டாடி தீர்க்கக்கூடிய மக்களாக, அந்த இரக்கத்திற்கு என்னாலும் சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாக வாழ்வோம். கடவுள் தம் வியத்தகு இறை பராமரிப்பில் என்னாலும் நமக்கு துணையிருந்து நம்மை ஆதரித்து காப்பாராக. ஆமென். எழுந்து நிற்போம். நம்முடைய தேவைகளுக்காக நம் விண்ணக தந்தையிடம் நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.